அவிநாசியில் உள்ள பரம்பொருள் அறக்கட்டளைக்கு அழைத்து சென்று மகாவிஷ்ணுவிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், தற்பொழுது திருப்பூரில் மகாவிஷ்ணுவிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். இது குறித்தான விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம் பிரபாவதி. திருப்பூர் அவிநாசியில் உள்ள மகாவிஷ்ணுவின் பரம்பொருள் அறக்கட்டளையில் சைதாப்பேட்டை போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதாவது கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக அவிநாசி சென்னை அசோக் நகரில் உள்ள ப- அரசு பள்ளியில் மூடநம்பிக்கை பேசியது தொடர்பாக மகாவிஷ்ணு என்கிறவர் கைது செய்யப்பட்டார். இவர் இந்த இந்த கைதானது தமிழகம் முழுவதும் பெரிய பேசு பொருளாகியது. மாற்றுத்து பார்வை மாற்றுத்திறனாளியான சங்கர் அவரை பார் பாவ செயல் குறித்து கேள்வி எழுப்பியதனால் இந்த பிரச்சனை பெரிய பூதாகரமாக வெடித்தது. இந்த நிலையில் சென்னை போலீசார் அவரை கைது செய்திருந்தார்கள். மூன்று நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்திருந்த நிலையில் அவரை இன்று அவிநாசியில் உள்ள பரம்பொருள் மையத்திற்கு போலீசார் அழைத்து வந்திருக்கிறார்கள். அங்கு வைத்து அவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. இதற்கான பாதுகாப்பிற்காக அவிநாசியைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் சம்பவ இடத்தில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். செய்தியாளர்கள் மற்றும் பொதுமக்களை உள்ளே விடவில்லை. பரம்பொருள் மையத்தில் உள்ள நன்கொடை விவரங்கள் மற்றும் அந்த அறக்கட்டளைக்கு எவ்வாறு நன்கொடைகள் வருகிறது, இந்த அறக்கட்டளை தலைமை மையமானது சிறியதாக இருக்கும் நிலையில் ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் மற்றும் இலங்கையில் கிளை பரப்பி செயல்பட்டு வருகிறது. இதற்கான பணமெல்லாம் எங்கிருந்து வருகிறது என்பது போன்ற விவரங்களை போலீசார் தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். விசாரணையானது உள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. வெளி வெளியிலும் போலீசார் பாதுகாப்புக்காக குறிக்கப்ப குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பிரபாவதி.
அவிநாசியில் உள்ள பரம்பொருள் அறக்கட்டளைக்கு அழைத்து சென்று தற்பொழுது மகாவிஷ்ணுவிடம் போலீசார் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ராகவேந்தர். ராகவேந்தர் வணக்கம். தற்பொழுது மகாவிஷ்ணுவிடம் வெளிநாட்டு பண பரிவர்த்தனை குறித்து போலீசார் விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்தான முழு விவரங்கள்.
வணக்கம். கடந்த வாரம் சென்னையில் இருக்கக்கூடிய அசோக் நகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாற்றுத்திறனாளிகள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தெரிவித்ததை அடுத்து அந்த மாற்றுத்திறனாளிகள் கொடுத்த புகாரின் பேரில் சைதாப்பேட்டை போலீசார் மகாவிஷ்ணுவை கைது செய்தனர். இதனையடுத்து சிறையில் அடைக்கப்பட்ட அவரை நேற்று சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீஸ் காவலில் எடுத்து விசாரணை செய்வதற்கான விசாரணையானது நடைபெற்றது. ஏழு நாட்கள் கொடுக்கப்பட்ட நிலையில் மூன்று நாட்கள் விசாரணைக்காக சைதாப்பேட்டை நீதிமன்றம் அனுமதி அளித்தது. இதனையடுத்து மகாவிஷ்ணுவை நேற்று சைதாப்பேட்டை நீதிமன்றம் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் இருந்து காவல் நிலையம் அழைத்து சென்ற போலீசார் இன்று அதிகாலையில் திருப்பூர் அழைத்து சென்றிருக்கின்றனர். மாற்றுத்திறனாளி குறித்து பேசுவதற்கான காரணங்கள் மற்றும் பின்புலம் யார் உள்ளனர் என்பது குறித்து இந்த விசாரணை நடத்த இருப்பதாக அவர் தெரிவித்தது தெரிவித்து தெரிவித்திருக்கின்றன. மேலும் இது போன்ற வீடியோக்கள் பேசியிருப்பதால் அதை ஆய்வு செய்ய திருப்பூர் அழைத்து செல்ல இருந்த திருப்பூர் அழைத்து செல்வதாகவும் முதலில் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து வெளிநாட்டு பண பரிவர்த்தனை குறித்து போலீஸ் காவலில் எடுக்கப்பட்ட மகாவிஷ்ணு கிடுக்குப்பிடி விசாரணையானது நடைபெற்று வருகிறது. மூணு நாட்கள் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்ட அந்த சொற்பொழிவு மகாவிஷ்ணு நேற்று இரவிலிருந்து இந்த விசாரணையானது நடைபெற்றது. மகாவிஷ்ணு பேசிய பெண்கள் குறித்து இழிவாகவும் ஆபாசமாகவும் பேசிய வீடியோக்கள் வைரலாகியுள்ளது. அது குறித்தும் போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் மேலும் சொற்பொழிவு மூலம் பணம் சம்பாதித்து பணம் குறித்தும் வெளிநாட்டு பண பரிவர்த்தனை குறித்தும் விசாரணை நடத்தி இருப்பதாக விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக குறி சில சில வருடங்களில் பல கோடி ரூபாய் அளவிற்கு அவர் சொத்து சேர்த்திருக்கிறார். அவருக்கு மிக குறைந்த வயது, அவர் படிப்பும் மிகப்பெரிய படிப்பு அல் அல்லாமல் குறைந்த ஒரு ஒரு டிராப் அவுட் ஒரு படித்தவரே அவர் ஆவார். ஆனால் மிகப்பெரிய அளவு சொத்தும் சேர்த்திருக்கிறார். மிகப்பெரிய அளவான கோடிக்கணக்கில் பணமும் அவரது பரம்பொருள் பவுண்டேஷனிற்கு வந்திருக்கிறது. எனவே இந்த பரம்பொருள் பவுண்டேஷனுக்கு எப்படி இந்த பணம் பல கோடி ரூபாய் அளவு பணம் வந்திருக்கிறது என்பது குறித்து ஆய்வு செய்வதற்காகவே தற்போது பரம்பொருள் பவுண்டேஷன் திருப்பூரில் இருக்கிற பரம்பொருள் பவுண்டேஷனுக்கு அழைத்து சென்று இந்த அதன் கணக்கு விவரம், வங்கி வங்கி பண பரிவர்த்தனை விவரம் உள்ளிட்ட அனைத்தையும் தற்போது போலீசார் ஆய்வு செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. எனினும் இந்த இது முறைகேட்டில் ஏதாவது ஈடுபட்டிருந்தால் அந்த வன பண வங்கி கணக்கு முடக்கப்படுவதற்கு உண்டான வாய்ப்பு இருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருவதாகவும் அதே போன்று வங்கி பண பரிவர்த்தனையும் ஆய்வு செய்து வருவதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தகவல்களுக்கு நன்றி ராகவேந்தர்.